பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ இந்த கிளைமேட்டில் வாழையில் அதிகமாக பார்த்தீங்கன்னா சிக்காட்டாக்கோ இலைப்புள்ளி நோய் வந்து அதிகமாக தாக்குது. அதே மாதிரி கடலை வந்து நிறையா பயிர் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிக்கா இலைப்புள்ளி நோய் வந்து தாக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம தோட்டத்துலேயே அதிகமாக வந்து இந்த இலைப்புள்ளி நோய் வந்து தாக்கியிருக்கு. இப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா சூடோமோனாஸ் லிச்சினி ஃபார்ம்ஸ் இந்த ரெண்டு மருந்தையும் சாயந்தரமாக ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு மில்லி நூறு மில்லி கலந்து இலைகள் மேலே தெளித்து விட்டோம் அப்படின்னா இந்த சூடோமோனாஸ் போய் அந்த டிக்கா இலைப்புள்ளி நோயை வந்து கட்டுக்குள்ளே வச்சிரும். இதை வந்து சில விவசாயிகள் அது என்னப்பா சின்ன சின்ன புள்ளி இருக்குது அது என்ன பண்ணிரும் அப்படின்ட்டு நிறைய விவசாயிகள் வந்து அதை கண்டுக்காம விட்டுறாங்க. ஏன்னா இந்த டைம்ல விழுது இறங்கக்கூடிய டைம், இந்த டைம்ல தான் இந்த டிக்கா இலைப்புள்ளி நோய் வந்து தாக்க ஆரம்பிக்கும். அப்படி தாக்கும் போது என்ன ஆகும்னா அந்த இலைகள் வந்து அப்படியே பழுத்து போக ஆரம்பிச்சிரும். அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா சத்துக்கள் போறது தடைபடுறதுனால அந்த பிஞ்சு பிஞ்சாவே இருக்கும், ஊறாது. தயவு செய்து இதை வந்து விவசாயிகள் கண்டுக்காம விட்டுறாதீங்க. நீங்க எங்க மருந்து கிடைக்குதோ அந்த மருந்தை வாங்கி பயன்படுத்துங்க. தயவு செய்து சூடோமோனஸ் லிச்சினி ஃபார்ம்ஸ் இந்த மருந்தை ரெண்டு மருந்தையும் பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு மில்லி நூறு மில்லி கலந்து அடிங்க. அப்படி மருந்து கிடைக்கல அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் மேட்டூர் பார்சல் சர்வீஸில் அனுப்பிச்சு வைப்போம். நன்றி. மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரியம்மன் வேளாண் நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு.